Welcome to Chithus clip tamil. இன்றைக்கி நான் ஒரு பாரம்பரியமான மூலிகை துவையல் ரெசிபி,
Mudakathan கீரை துவையல். இந்த கீரை மண்ணில் படர்ந்து வளர்றதுனால மண் நிறையா இருக்கும். மண் போக அலசிட்டு கீரையை பெரிய தண்டெல்லாம் கழித்து விட்டுட்டு கீரையை மட்டும் ஆஞ்சி வச்சுக்கோங்க, தனியாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இந்த முடக்கத்தான் கீரை துவையலை வந்து நம்ம நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த கீரையோட நல்லெண்ணெய் சேரும்போது அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் நம்மளுக்கு நேரடியாக அப்படியே கிடைக்கும். அடுப்பு சிம்மில் வச்சு இந்த பருப்பு வகைகளை வந்து கருகாமல் எடுத்துக்கணும். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து பாதி வறுபட்ட உடனேயுமே ஒரு 3 காஞ்ச மிளகா, ஒரு 4-5 பச்சை மிளகா, அதோட ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு 6 பல் பூண்டு. புளி வந்து கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கணும். ஒரு 25 கிராம் புளி நான் இதில் சேர்க்குறேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். அந்த எண்ணெயிலே நல்லா அந்த பருப்புகளோடு சேர்ந்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் இன்னும் 2 டீஸ்பூன் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை லைட்டாக அப்படியே வறுத்துக்கலாம் எண்ணெயில், கருகிடக்கூடாது. கருவேப்பிலை பச்சை மாறாமல் அப்படியே இருக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழையும் அதோடு சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம அந்த மல்லித்தழை கருவேப்பிலை இதெல்லாமே வதக்குறோம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த கீரையும் முடக்கத்தான் கீரையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி துவையல் செய்கிற கீரைகளை வணக்கும்போது அதை அதிகப்படியாக வெந்துடாமல் பார்த்துக்கணும். எண்ணெயில் வதங்கி மட்டும் இருக்கணும். ரொம்ப போட்டு கீரை வதக்கிற மாதிரி பொரியல் பண்ணுற மாதிரி வதக்காமல் துவையல் அரைக்கிறதுக்காக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதுமானது. இப்போ இந்த துவையலுக்கு தேவையான உப்பை இந்த கீரையை வதக்கும் போதே நான் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பு, மிளகாய், பூண்டு, இஞ்சி இதெல்லாமே வந்து நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் வந்து முதல்ல இதை போட்டு ஒரு தடவை நல்லா ஒரு சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறமா கீரையை போடணும். கீரை வந்து ரொம்பமாக மஞ்சிடக்கூடாது. ஒரு மாதிரி கொஞ்சம் பொறு பொறுன்னு இருந்தால் தான் துவையல் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மிக்சியில் போட்ட இந்த பருப்பு, புளி, பூண்டு இதெல்லாமே இந்த அளவுக்கு நான் வந்து 2 சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பருப்பெல்லாம் உடஞ்சிருச்சு. இந்த எல்லா பொருளுமே பாதி வந்து மஞ்சிருச்சு. இந்த டைமில் கீரையை வந்து நம்ம போட்டுக்கலாம். கீரை ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சு நல்லா ஆறி இருக்குது. இப்போ போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அதாவது ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. இந்த துவையில வந்து இந்த கீரை வந்து ரொம்ப மையாக அரைஞ்சதுன்னா அந்த கசப்பு தெரியும். இந்த மாதிரி பொறு பொறுன்னு அரைச்சிட்டு வந்திருக்கணும். இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து துவையல் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த முடக்கத்தான் கீரை துவையல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம எலும்புகளெல்லாம் ரொம்ப பலப்படுத்தும். ஆனால் கசப்பாகவும் இருக்கும். அதனால தான் வந்து இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி, மிளகாய், புளி நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு மிளகாயும் உப்பும் இதில் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்தால் தான் அந்த கசப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த துவையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டு தாளிச்சிக்கலாம். அப்போ அது நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் கசப்பும் தெரியாமல் இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டு தாளித்து கொட்டிடலாம். முக்கியமாக கடுகு உளுந்து வந்து கருகக்கூடாது. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே துவையலில் மேலாப்பில் ஊற்றி விட்டு கலந்து விட்டுடணும். சத்தான பாரம்பரியமான முடக்கத்தான் கீரை மூலிகை துவையல் ரெடி ஆயிருச்சு. சுடு சோறு வடித்து அப்படியே இந்த துவையலில் போட்டு பிசைந்து சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். இட்லிக்கும் தொட்டு சாப்பிட்லாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.